குடிலே கண்ணிமரி மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே சின்னஞ்சிறிய குடிலே கன்னிமறி மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே குடியில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடியில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு சின்னஞ்சிரிய சின்னஞ்சிறிய குடிலே கன்னிமறி மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே சின்னஞ்சிறிய குடிலே கன்னிமறி மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே பனி இரவிலே பார்த்தோங்கும் பொழுதிலே பனி இரவிலே பார்த்தோங்கும் பொழுதிலே குழந்தை ஏசு பிறந்திருக்காரே குடிலை கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு காத்திருந்த வேலையும் காரிருளில் வந்ததே காத்திருந்த வேலையும் காரிருளில் வந்ததே குழந்தை பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு மார்கழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே மார்கழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே இயேசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு சின்னஞ்சிறிய கன்னி கன்னிமறி மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே சின்னஞ்சிறிய கொடிலே கன்னிமறி மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே ചിന്ന ചിന്ന കുടിലേ കണ്ണിമറി മടിയേ കുള കുളേശു പിറന്നിരിക്കാറേ